பாண்டியன் கடையிலிருந்து அப்படியே ஒரு குழப்பத்தோட வராங்க. பார்த்துட்டு கோமதி கேட்குறாங்க, என்னாச்சுங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மயில் எங்கள் கடையிலேருந்து வந்துட்டா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அங்கே தானே வந்திருந்தா, கடையிலேருந்து அப்படியே வந்துட்டாளே அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கூப்பிடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க சரவணன் எங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஒரு வேலையை வெளில அனுப்பிச்சிருந்தா அதை வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மயில் எங்க வா மாமா கூப்பிட்றாரு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயிலும் வராங்க. மயிலு கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதம்மா, இல்லை இன்னைக்கு கல்லாவில் நீ தானே உட்காந்துருந்த, ஒரு கணக்கில் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா கிட்ட குறையுது, பணத்துக்கு இது பார்த்தியாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க மருமகிட்ட கேட்குற கேள்வியாங்க இது, என்னங்க இப்படி கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இல்லைப்பா இன்னைக்கு எல்லாம் கணக்கெல்லாம் எழுதி வச்சதில் எல்லாம் வரவு செலவெல்லாம் பார்த்து கூட்டி கழிச்சதுல ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வந்து பிரச்சனையாகுது, அதான் சரி ஓகே மயிலுக்கு இது ஏதாவது செலவுக்கு இது வேணும்னு சொல்லி எடுத்தாலே என்னமோ அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மாமா நான் எதுவும் எடுக்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக பாண்டியனும் வந்துடுறாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா வரவு செலவில் பார்த்தா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா குறையுது, கேட்கக்கூடாது தான், அதான் மயிலுக்கிட்ட கேட்டேன் அப்படின்னு தயங்கி தயங்கி பேசுகிறாங்க. அப்பா இதில் என்னப்பா இருக்குது, கேட்க வேண்டியதானே, கேட்க வேண்டிய ஆளை பார்த்து கரெக்டாக தான் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நீ இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கோமதி கேட்குறாங்க. இல்லைம்மா கடையில் பணத்தை காணான்னு கேட்க வேண்டியது தானே, ஏன்னா இவ தானே கண்ணால் கல்லால் இவ்வளோ அப்பா இல்லாத நேரத்தில் இவ்வளோ அவங்க அப்பா தானே உட்காந்துருக்காங்க, அப்புறம் வந்து இவகிட்ட தானே நம்ம கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயோ மாமா எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ உடனே கண்ணீர் வடிச்சுக்கிட்டு உடனே சீன் போடாத போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறத பார்த்துட்டு என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி நினைக்கிறாங்க. சரி ஓகே நாளைக்கு பார்த்துக்கலாம், ஏதாவது தப்புக்கு எதுனா கணக்கு விட்டுருப்பனா இருக்கும், நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்த கோம் கோமம் வந்துட்டு உள்ள சரவணன் வந்து ரூமுக்கும் போகிறாங்க. அங்கே போனோன்னே ஏய் ஒழுங்கா சொல்லு, அடுத்தது என்ன பொருளெல்லாம் திருடுன்னு பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ பணத்தை தூக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா என்ன மாமா இப்படி சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா சொல்லாதடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சத்தியமாக என் மேலே சத்தியமாக இல்லை, நான் எடுக்கவே இல்லை, நான் கும்பிட்ற சாமி மேலே சத்தியமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் கையங்களும் ஒரு நாளைக்கு மாட்டுவல்ல அன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்ட்டு போயிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து மயிலுக்கு உள்ள மயிலுக்கு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா கால் வந்தோடனே என்னம்மா சொல்லுமா, நானே இங்கே பெரிய பிரச்சனையில் இருக்க சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு என்னைக்கு தாண்டி பிரச்சனை இல்லாமல் இருக்குது, சரி உங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா எடுத்துகிட்டு வந்திருந்தாரு, நீ தான் கொடுத்தியா, நீ தான் கல்லால் உட்காந்தன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு, நீ தான் பணம் கொடுத்துருப்ப போல இருக்கு, பரவாயில்ல இப்போது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து ஏதாவது செய்யணும்னு உனக்கு தோணுச்சேடி, ரொம்ப சந்தோஷம். முன்னாடி வந்து அரிசி பருப்பெல்லாம் பிரச்சனையாக இருந்தது, இப்போ அது ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்கள் அப்பா எப்படியாவது சா கொண்டு வந்துடுறாரு ஜாமானமெல்லாம், காசு தான் கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருந்து இப்போ அதுவும் கொடுத்துட்டாரு, பரவாயில்லடி ஒரே சந்தோஷம் தான் எனக்கு போ, எப்படியே வந்துட்டு நான் அவளுக்கு க சின்னவளுக்கும் நான் வந்துட்டு எப்படியே காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்டிடுவேன், அவளையும் எப்படியாவது கரை சேர்த்திடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அம்மா நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கேளுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப வந்துட்டு ஃபோனை டக்குன்னு வச்சிடறாங்க. இதெல்லாத்தையும் சரவணனும் கேட்குறாரு. ஃபோன் பேசுறது கொஞ்சம் சவுண்டு வெளியிலையும் கேட்குது. இதை பார்த்துட்டு இதை கே கேட்கவும் செஞ்சிடறாரு சரவணன். என்ன போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக பணம் போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து என்னமோ முந்தானத்து வந்து உங்கள் அப்பா இப்படி திருடி எடுத்துகிட்டு போனாரு, பணத்தை திருடி போக போறான்னு சொல்லி சொன்னதுக்கு அந்த சீன் போட்டு அப்படியே மேலே தைய புய்யான்னு குதிச்சுட்டு இருந்தேன், இப்போ என்னாச்சு ஆ வா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இழுத்துட்டு போகிறாங்க. ஐயோ மாமா அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க விடுங்க, அப்பாட்ட நான் பணத்தை வாங்கி கொடுத்துட்றேன் வாங்கி கொடுத்துறேன்னு கத்திக்கிட்டே வராங்க. இதை பார்த்துட்டு என்னாச்சுடா எதுக்கு இவ்வளோ தர தரன்னு இழுத்துட்டு வர அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டிங்களாப்பா நீங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா காணான்னு சொல்லி மண்டை போட்டு உடச்சிட்டு கிடக்குறீங்களா, அது எங்கும் போகல, கரெக்டாக நாளாக தான் பார்த்து கேட்டிங்க நான் சொன்னேன்ல, இதா அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இவங்க அப்பா தான் அந்த பணத்தை தூக்கிட்டு போயிருந்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அப்படிமாடா பண்ணுவாங்க சம்மந்தி, அப்படிலாம் பண்ணுறக்கு வாய்ப்பு இல்லையே. ஆடா ஏப்பா நீங்கள் வேறு, இப்போ தான் ஃபோன் பேசினா பேசுறது எனக்கும் தான் கேட்டுச்சு, இப்போ கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லி மழுப்புற, அவளவே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் சரவணன் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்போ வந்து மீனா ராஜு எல்லாருமே வந்துடுறாங்க. என்னாச்சு இந்த நகை விஷயத்துக்கு மாட்டிட்டாங்களே என்னமோ தெரியலையே அக்கா அப்படின்னு சொல்லி பேசி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஏன் மயில் எதுக்கு உங்களை நம்பித்தானே வந்துட்டு உங்க இப்படி உங்கள் மாமா வந்துட்டு கடைக்கு உங்கள் அப்பா வர சொன்னார், அது மட்டும் இல்லாமல் நீயும் கடைக்கு போகிறேன்னு சொன்னதுக்கு உன்னை நம்பி தானே அமிச்சோம், இப்போ என்ன இப்படி இப்போ இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா இதெல்லாம் புதுசு கிடையாது, அவங்க குடும்பத்துக்கே வந்துட்டு பழக்கமான விஷயந்தான், புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ பொய் பேசுறது, பித்தலாட்டம் பண்ணுறது, உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஏமாத்துறது, எல்லாத்துக்கும் கைக்கு வந்த கலை, இவளுக்கு மட்டும் கிடையாது, இவங்க அம்மா இவங்க அப்பா எல்லாத்துக்கும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சம்மந்தி வீட்டை பற்றி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அம்மா இந்த விஷயமெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும், இவங்கெல்லாம் இது மாதிரி வேலை பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் டெய்லியுமே உங்ககிட்ட நீயும் கடைக்கு வர வேண்டாம் உங்கள் அப்பாவும் கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிகிட்டே இருந்தேன், படிச்சு படிச்சு சொன்னால் யாராவது கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் ஒரு நிமிஷம் இருங்க மயில், உன் ஃபோன் உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அதெல்லாம் வேண்டாம், கால் பண்ணுறியா இப்போ என்னங்கிற அப்படிங்கிறாங்க. மிரட்டுற மிரட்டுற பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஸ்பீக்கர்லேயும் போடுறாங்க. என்ன மயில் இப்போ தான் பேசிட்டு வச்சு அதுக்குள்ளே மறுபடியும் கால் பண்ணியிருக்கேன், பணமெல்லாம் இதுக்கு மேலே எதுக்கும் அனுப்ப வேண்டாம், ஏதாவது வேணா நான் உனக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள் அப்பா கொடுத்தீங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எடுத்தோன்னவே பார்த்தீங்களா அவங்களே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. பணத்தை இவ எடுத்து கொடுக்கல, ஆனால் அவங்க அப்பா தான் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஆனால் வந்து அவங்க இவ தான் எடுத்து கொடுத்தான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு பணத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் மளிகை ஜாமானும் டெய்லி பைய பையா போகுது, கேட்டால் கணக்கு எழுதி வைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கணக்கில் வந்து இங்கே உட்காந்துருக்கான்னு தெரியல. அப்பா நீங்கள் இத்தனை நாளாக கட்டி காத்த பேரெல்லாம் போயிரும் போல இருக்குது, இதுக்கு மேலே என்ன பண்ணுவீங்களா பண்ணுங்க, எனக்கு இனிமேல் அந்த கடைக்கு வந்து வேலை செய்யணும்னான்னு எனக்கு தெரில, எனக்கு வீட்டில் தொந்தரவு தாங்க முடியாமல் தான் நான் அங்கே வந்து நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தேன். இப்போ அங்கேயும் வந்துட்டு எல்லா குடும்பமே வந்துருச்சு, என்னால் இனிமேல் வந்துட்டு அங்கெல்லாம் பார்த்துருவீங்களா பார்த்து சலிச்சுட்டு போக முடியாதுப்பா, எப்போ இது நடக்கும் நான் எதிர்பார்த்தது தான், கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படி பேசுகிற நீ ஏன் மயிலை பார்த்து அப்படிங்கிற மாதிரி கோமதி பேசுகிறாங்க. அம்மா இவ பேசுகிற பொய்யெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா என்னை விட நீங்கள் கோவப்பட்டு வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளில அனுப்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மாமாக்குங்கிற இந்த நகை விஷயம் தெரிஞ்சிச்சோ அப்படிங்கிற மாதிரி ராஜு கிட்ட வந்துட்டு மீனா சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, லாக்கர்லேருந்து நகையை வெளியிலேயே வரலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ அம்மா இப்போ படிச்சிருக்கான்னு தானே நினச்சிக்கிறீங்க, படிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா, இப்போ படிக்காமல் பொய் பேசிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு இந்த உண்மையத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கிட்ட என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ காலேஜ் வாசலுக்கு போகிறப்ப தான் எனக்கு சர்டிஃபிகேட் காணான்னு சொல்லி தேடுறப்போ தான் எனக்கு அந்த விஷயமே தெரிய வந்துச்சு. இத்தனை பொய்யை பேசி தான் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க, என்ன தெரியாத உண்மையில என்னென்ன இருக்குன்னு தெரியல, தெரிஞ்சதே இது, அதுக்கு தான் கோவப்பட்டு இவளை கொண்டு போய் என் வீட்டில் விட்டுருந்தேன், அதுக்கு தான் பொய் பேசி எப்படியாவது உள்ளே வரணும்னு சொல்லிட்டு தான் மாசமாக இருக்குன்னு சொல்லி பொய் பேசி எதை சொன்னால் நம்ம நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு குடும்பமே சேர்ந்து நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு பாண்டியன் செம கோவம் ஆயிடுறாங்க. எதுக்கு மயில் இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து மாமா அம்மா அப்பாட்டு நான் எத்தனையோ தடவை சொன்னேன், அவங்க கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லாமல் இருந்துட்டு போகிறாங்கம்மா, உனக்கு அறிவு இருக்குல்ல, நீ இந்த வீட்டில் வந்திருக்கில்ல, எல்லாரும் எப்படி நியாயமாக இருக்கும்னு பார்த்துக்கிட்டு தானே இருக்க, அட்லீஸ்ட் நீ சரவணன்கிட்ட மட்டுமா சொல்லியிருந்துருக்கலாம்ல, என் புள்ள இந்த மனசு இதெல்லாம் கேள்விப்பட்டதுக்கப்புறம் என் பையனுக்கு எப்படி மனசு கஷ்டமாயிருந்திருக்கும், நீ எல்லாம் யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வேலைக்காகாதுப்பா, இவங்க அம்மா அப்பா வர சொல்லி பேசி இவளை தயவுசெய்து அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருங்கப்பா, இவளோட எனக்கு சேர்ந்து வாழவே பிடிக்கல, இவளை பார்க்குறப்பெல்லாம் இவ பேசுகிற பொய் பித்தலாட்டம் தானே அவருக்கு. உண்மையாலுமே நீங்கள் நினச்சி பாருங்கப்பா, இப்போ அம்மாவே இருக்காங்க, ஓ பொய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் உண்மையாலுமே அவங்க உண்மை தான் சொல்கிறாங்களா இல்லை பொய்யா பேசுகிறாங்களான்னு ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டே இருக்க முடியுமா? என் தலையெழுத்து என் வாழ்க்கை எப்படி அமைஞ்சு போச்சு, இந்த எதுக்குப்பா நான் இவளையெல்லாம் கூட வச்சுட்டு இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் புரியலடா புரியலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே ஒரு அப்படியெல்லாம் நீ அவசரப்பட்டு எதுவும் முடிவு பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க நீங்கள், இனிமேல் அவளோட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு விருப்பமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. புரியுதுடா, உன் மனசு வேதனை எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் அதுக்காக வந்து எடுத்தங்க கவுத்தன்னு இப்படிலாம் முடிவு எடுத்துட முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சரவணன் அவசர அவசரமாக வந்துட்டு மயிலோடைய வீட்டுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. மயிலோடைய அம்மா அப்பா வந்து பார்த்தோன்னே, அம்மா இப்போ உனக்கு சந்தோஷமா, எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிர போது, நாமளே ஏற்கனவே நிறையா தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா ரெண்டு பேரும், இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, அவர் பொட்டி படிக்க தூக்கிட்டு உங்களோட வர சொல்கிறாரு, இப்போ நான் வந்துடட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி மயிலு, அவர் சொன்னால் உடனே நீ கிளம்பி வந்துடுவியா, அதுக்கப்புறம் நாங்களே எதுக்கு இருக்கிறோம், ஏன் சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் சம்மந்திங்க மீதெல்லாம் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கோவிச்சுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணி போய் பேசி இது பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த நகை விஷயம் மாட்டிருக்குமா, சே சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, என்னங்க சம்மந்தி ஒரே ஒரு பொய் தானே பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க ராஜிக்கிட்ட, ஏண்டி இந்த நகை விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், என்ன குடும்பமே ரெண்டாக பிரிஞ்சிரும் போல இருக்குது, ஒரு பொய் தான் பேசணும்னு சொல்லிட்டு வாய்க்கூசாமல் சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சது இது ஒன்று, மாமாவுக்கு தெரிஞ்சது படிக்கலன்னு சொல்லிட்டு இன்னும் என்னென்ன விஷயத்தை ஏமாற்றி வச்சிருக்காங்கன்னு தெரியலையேடி அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிலக்கா, ஆனாலும் மாமா மயிலக்காவை பார்த்தாலும் பயமாக பாவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாவமாக இருக்குது, ஆனால் மாமா சொல்கிறபடி ஆட்டி சொல்லினா கூட பரவாயில்ல, சரவண மாமாட்ட மட்டுமாவது சொல்லியிருந்துருக்கணும்ல, மாமா எவ்வளோ தூரம் வந்து சங்கடப்பட்டு பேசுகிறாரு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா எனக்கும் என்ன சொல்கிறதுனே தெரிலக்கா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவங்க சொல்கிறாங்க, எங்கள் மயிலோடைய அம்மா நீங்கள் சொன்னீங்க இதுக்காகலாம் வந்துட்டு மயிலெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, இத்தனை நாள் என் பொண்ணு இங்கே தானே வாழ்ந்தா, அவள் இங்கே தான் இருப்பா, அதுக்கு மேலே எல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஒன்றும் சும்மா கூட்டிட்டு போக வேண்டாம், அவளை அவளை கூட்டிகிட்டு போங்க, டைவர்ஸ் பின்னாடியே நோட்டீஸ் வரும், கையெழுத்து போட்டுருங்க, தயவுசெய்து இனிமேல் அவளோட எல்லாம் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக சொல்லிட்டு இருக்கிறாரு சரவணன். அப்படியெல்லாம் ஒன்றும் கூட்டிகிட்டு போயிட முடியாதுங்க, நீங்கள் சொன்னாங்கிறக்காகலாம் வந்துட்டு நான் கூட்டிட்டு போக முடியாது, அப்போ நாங்கள் சொன்னால் கூப்பிட்டு போக மாட்டீங்க, அசிங்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் இப்படிலாம் வாயத்தை விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி மயிலோடைய அம்மா தொடர்ந்து கோவப்படுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.